மகாநதி சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். மகாநதி சீரியலில் விஜயின் காதலை புரிந்து கொண்ட நவீன் அம்மாவாக போகும் காவேரி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். விஜயின் நம்பிக்கையே பார்த்த ராகினி மறுபடியும் காவேரி இந்த வீட்டுக்கு வந்து விடக்கூடாதா என்று அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொல்லிவிட்டார். ஆனால் அதற்குள் காவேரி குடும்பத்தில் இருப்பவர்கள் இந்த வீட்டை விட்டு இந்த ஊரை விட்டே போகலாம் என்றும் முடிவு செய்து விட்டார்கள். இதனால் தான் காவேரி விஜயின் பிரிவை நினைத்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறாராம். அத்துடன் தான் காவேரி மற்றும் விஜயின் வெளியே ஃபீல் பண்ணி பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது கங்கா வந்து காவேரியை தடுத்து கூட்டிவிட்டு போய்விடுகிறாளாம். உன்னோட அவசர புத்தியால் தான் எல்லோருடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாகி இருக்கிறது என்றும், உன்னை யாரு போய் ஒப்பந்த கல்யாணத்தை பற்றி குடும்பத்தில் சொல்ல சொன்னா என்றும், நீ சொல்லாமல் இருந்ததால் அவர்கள் பிரிந்திருக்க வாய்ப்பே கிடையாது என்றும் அவரை கூறி சென்று விடுகிறாராம். இருந்தாலும் சாரதா சொன்னபடி வீட்டை விட்டு காலி பண்ண வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகுதான் காவிரி வீட்டு சாவியை கொடுப்பதற்கு போகிறாளாம். அப்பொழுது எல்லோரும் பேசிவிட்டு விஜயிடமிருந்து பிரிவதற்கு மனமில்லாமல் அந்த நேரத்தில் நிச்சயம் காவிரி அங்கிருந்து போகாதபடி ஒரு விஷயம் நடக்கப் போகிறதாம். அதாவது காவிரி கர்ப்பம் என்ற உன்னை அண்மையை தெரிய போகிறதாம். இதனால் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்றும் பரபரப்பானது இந்த கதையில் பேசப்பட்டு வருகிறதா. மேலும் இதனைத் தொடர்ந்துதான் காவிரி குட்டை கலப்பும் ராகினி என்றும் அம்மா போகும் விஷயத்தை தெரிந்த அனைவரும் ஆச்சரியத்துடன் இருக்கிறார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.